T twenty உலகக்கோப்பை தொடரின் ஐந்தாவது லீக் போட்டியில் பலம் வாய்ந்த இங்கிலாந்து அணி நேபாள அணியிடம் தோல்வியின் விளிம்பு வரை சென்று கடைசி ஓவரில் நூலிழையில் வெற்றி பெற்றது. மும்பை வான்கடே மைதானத்தில் நடைபெற்ற இந்த போட்டியில் கடைசி ஓவரில் சாம் கரனின் துல்லியமான யார்க்கர்கள் இங்கிலாந்து அணியை காப்பாற்றின. முதலில் பேட்டிங் செய்த இங்கிலாந்து அணி ஜேக்கப் பெத்தல் ஐம்பத்தைந்து மற்றும் ஹாரி புரூக் ஐம்பத்து மூன்று ஆகியோரின் அரை சதங்களால் இருபது ஓவர் முடிவில் ஏழு விக்கெட் இழப்பிற்கு நூற்று எண்பத்தி நான்கு ரன்கள் குவித்தது. நூற்று எண்பத்தைந்து ரன்கள் என்ற கடினமான இலக்கை துரத்திய நேபாள அணி ஆரம்பம் முதலே இங்கிலாந்து பந்து வீச்சாளர்களுக்கு சவால் அளித்தது. திபேந்திர சிங் ஐரி நாற்பத்தி நான்கு மற்றும் கேப்டன் ரோஹித் பவுடல் முப்பத்தி ஒன்பது சிறப்பாக விளையாடி அணியை வெற்றி பாதைக்கு அழைத்துச் சென்றனர். கடைசி மூன்று ஓவர்களில் நேபாள வெற்றிக்கு நாற்பத்தி ஆறு ரன்கள் தேவைப்பட்டன. பதினெட்டாவது ஓவரை வீசிய ஜோப்ரா ஆர்ச்சர் இருபத்தி இரண்டு ரன்களை வாரி வழங்கினார். அந்த ஓவரில் லோகேஷ் பாம் இரண்டு இமாலய சிக்சர்களை பறக்கவிட்டு இங்கிலாந்தை மிரள வைத்தார். பத்தொன்பதாவது ஓவரை வீசிய லூக் வுட் பதினான்கு ரன்கள் கொடுத்தாலும் குல்ஷன் ஜாவை அவுட்டாக்கி சற்று நெருக்கடி கொடுத்தார். கடைசி ஓவரில் நேபாள வெற்றிக்கு பத்து ரன்கள் மட்டுமே தேவைப்பட்டன. இங்கிலாந்து கேப்டன் புரூக் பந்தை சாம் கரனிடம் கொடுத்தார். கடைசி ஓவரை வீசிய சாம் கரன் துல்லியமான யார்கர்கள் வீசி அந்த ஓவரில் வெறும் ஐந்து ரன்கள் மட்டுமே விட்டுக் கொடுத்தார். இறுதியில் இங்கிலாந்து அணி நான்கு ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. வெற்றி பெற வேண்டிய போட்டியை நேபாளம் கடைசி நேரத்தில் கோட்டை விட்டது. இருப்பினும் இங்கிலாந்து போன்ற பெரிய அணியை கடைசி வரை பயமுறுத்திய நேபாள வீரர்களின் போராட்டம் ரசிகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. சாம் கரன் நான்கு ஓவர்கள் வீசி இருபத்தி ஏழு ரன்கள் மட்டும் கொடுத்து ஒரு விக்கெட் வீழ்த்தி இங்கிலாந்தின் வெற்றிக்கு முக்கிய காரணமாக அமைந்தார்.